இதில் பாருங்க, ஒரு சின்ன குட்டி ஆட்டோ ஒன்று நிற்கிது. இது என்ன ஃபுல்லாக இ ஆட்டோண்ணே?
ஓ,
என்ன மாதிரி Full சார்ஜ் எவ்வளோ தூரம் ஓடும்?
இது நீங்கள் Full சார்ஜ் இல்லைன்னா 100 km மட்டும் ஓடும்.
அது வந்து பாருங்க, ஒரிஜினல் ஹோண்டாவுன்ற பிராண்ட், நல்ல நம்பிக்கையான பிராண்ட்லாம். இது வந்து Full சார்ஜாக 100 km ஓடும். என்ன இப்போ Full சார்ஜாக எவ்வளோ டைம் ஆகும்?
ஓ, 4 hour உங்களுக்கு எடுக்கும் Full சார்ஜரோ.
4 ஹவரில் Full சார்ஜ் ஆயிரும். ரைட். இதுக்கு வந்து லைசன்ஸ் தேவையில்லைண்ணே?
இதுக்கு லைசன்ஸ் தேவையில்லை.
சூப்பர். அது உங்களோட வயசு போன ஒரு அப்பா தாத்தாக்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு இல்லாமல் ரெண்டா இதுக்கு வந்து லைசன்ஸ் தேவையில்லை. நம்மளா சிம்பிளாக பைக் வர மாதிரி ஓடக்கூடிய இருக்குமே.
ஓ, நீங்கள் சும்மா ஒற்றை விரலாலேயே கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி தான் இது.
ஆ right right.
நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் தேவையில்லை.
ஆ
நார்மலாக நீங்கள் ஓடுற மாதிரியே கை control.
right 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 right. பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது. ஹோண்டாவுன்ற நம்பிக்கை பிராண்ட். ரெண்டு பேர் போடாமண்ணே, ரெண்டு பேர் போகக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓ,
இந்த விலை வந்து 7,99,000 ரூபா.
ஓப்பமா
என்ன மாதிரி லீசிங்லாம் இருக்கா?
லீசிங் இல்லை, ரெடி கேஷ். லைசன்ஸ் இல்லாத வெஹிக்கிள் படியாக நாங்கள் லீசிங் இல்லை, ரெடி கேஷுக்கு தான் நீங்கள் எடுக்கலாம்.
Right right right. இதுக்கு என்ன மாதிரி வாரண்டி என்ன மாதிரி?
ஒரு நாங்கள் 2 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம்.
ம்
இது பேட்டரிக்கு மோட்டருக்கு எல்லாம் சேர்த்து தான் 2 வருஷம் வாரண்டியோட நான் கொடுக்குறோம் மாதிரி தான்.
என்ன பேர் இதுக்கு கொண்டா வந்து என்ன என்ன இது சொல்கிறது?
கொண்டாந்து நாங்கள் இப்போ ஆட்டோன்னு லைசன்ஸ் இல்லாமல் நாங்கள் புதுசாக கொண்டு வந்த இந்தியன் தான் இது.
ஆ
இப்போ லைசன்ஸ் இல்லாத இப்போ இருக்குது. நான் லைசன்ஸ் இருக்கிற இருக்குது, அதை நீங்கள் 4 பேர் போகிற மாதிரி இருக்கும் அந்த லைசன்ஸ். இப்போ நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் சும்மா இந்த நல்லா ஓடுது இங்கே.
ஆ ஆ ஆ ஆ
நேற்று எடுத்த ரெண்டு ஆட்டோ இன்றைக்கு புதுசாக இது வந்துருக்கு.
இதில் பாருங்க, நல்ல ஒரு அழகான டிஸ்பிளே என்ன கொடுத்துருக்காங்க, கலர் டிஸ்பிளே. இப்போ 43 வீதம் சார்ஜ் இருக்கேண்ணே.
ஓ,
இந்த சார்ஜில் எவ்வளோ ஓடுமெல்லாம் காட்டுமா?
சார்ஜ் நீங்கள் ஓடைகளை இதில் காட்டும், எவ்வளோ தூரம் ஓடலாம் அப்படின்னு காட்டும்.
ஆ
இதில் கியர் இருக்குது உங்களுக்கு. இதில் பாதைக்குள்ள அதில் கியர் விழும்.
ஆ ஆ
இதில் கியர் சுவிட்ச் இருக்குது. அதில் நான் 1 2 3 3 மட்டும் கியர் இருக்கும்.
right right
அதில் கிலோமீட்டர் நீங்கள் ஓட இதில் எவ்வளோ தூரம் ஓடுறீங்க அந்த காட்டும்.
right right
இது எவ்வளோ தூரம் ஓடினாங்கன்னு இதில் காட்டும்.
right right right. இது வந்து Full சார்ஜில் எவ்வளோ ஓடலாம்?
100 km மட்டும் ஓடலாம் நீங்கள்.
100 km ஓடலாம். டாப் ஸ்பீட் எவ்வளோ, என்ன வேகத்தில் போகலாம் இதில்?
இது லைசன்ஸ் இல்லை இல்லையா 40 45 அப்படி தான் போகிறது. அதே ஓகேயா இருக்கும். இந்த 40 45என்றாலே சும்மா வாகனம் ஓடுற இது.
சரி மாதிரி இப்போ கீ இல்லாமல் ஒன் பண்ணலாம் அது. Right right right. இல்லைங்களா, கீ நான் கையில் வச்சுக்கொண்டு இதில் போடாமல் ஒன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. இதில் வேறு நம்ம நம்மளா ஒரு ஆள் பின்னுக்கு இருந்தால் அப்புறம் மட்டும் வரும் அப்படியா?
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ அங்கே நிற்க யாழ்ப்பாணத்தில் ஆஸ்பத்திரி வீதியில் அமைந்துள்ள EBN MOTORS. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய இ சைக்கிள், இ பைக், பார்த்தீங்கன்னா புத்தம் புதுசாக ஒரு இ ஆட்டோ எல்லாம் வந்துருக்குது. இந்த ஆட்டோ என்ன விலை, பைக்கில் எல்லாம் பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம். இந்த EBN MOTORS எங்கே இருக்குன்னு சேர்த்துல வேண்டாம், யாழ்ப்பாணத்தில் ஆஸ்பத்திரி வீதியில் எல்லாருக்குமே வேம்படி சிக்னல் சந்தை தெரியும். இந்த வேம்படி சிக்னல் சந்தையிலேருந்து வந்தீங்கன்னா EBN MOTORS. இதில் பார்த்தீங்கன்னா அடுத்தது ரைஸ் இந்த லீடர் இருக்குது. இதை பின்ன ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் லிங்க் தரேன் பாருங்க. இது என்ன மாதிரி உங்களுக்கு Full எவ்வளோ ஓடும்?
இது ஃபுல் சார்ஜில் 120 மட்டும் ஓடும், 20 மட்டும் ஓடும்.
120 120 வரையுமே ஓடும் ஒரு Full சார்ச்சில. இதன் விலை என்ன?
இதில் 579 9,000 ரெடி கேஷ் உண்டு.
579,900. ரைட். இதுக்கு லைசன்ஸ் இருக்குண்ணே?
ஈஸிக்கு இருக்குது.
ரைட். இதுக்கு லைசன்ஸ் தேவையோ?
ஃப்ரீ லைசன்ஸ்.
இருக்கும் வேணா. இது இப்படி நான் ஏற்கனவே வீடியோ போட்டுருக்கேன், அதை லிங்க் தரேன் பாருங்க. இது வந்து இந்த சிவப்பு கருப்பு வேற என்ன வருது.
அதில் ஷைனிங் பிளாக் இருக்குது, மேட் பிளாக் இருக்குது.
ரைட்டு. பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இங்கே இன்னொரு புதுசு வந்திருக்கு. இது வந்து எதுண்ட இது?
ஜப்பான் மோட்டார்ஸ் வந்து இப்போ புதுசாக வந்து இ பைக் மாதிரி தான்.
இது என்ன மாதிரி Full சார்ஜ் எவ்வளோ ஓடும்?
இது Full சார்ஜில் 9 கிலோமீட்டர் மட்டும் ஓடும்.
80 ஓடும். என்ன
இதுக்கு லைசன்ஸ் தேவையில்லை.
இதுக்கு லைசன்ஸ் தேவையில்லை. என்ன விலை இது?
இது 399.
399. மலிவில் ஒரு இ பைக் ஒன்று இருக்குது. ஒரு Full சார்ஜில் வந்து 80 கிலோ ஓடக்கூடியது. அதில் ஒரு ஸ்பேஸும் பாருங்க, முன்னுக்கு ஸ்பேஸ் இருக்குது. ஒரு ஆள் ரெண்டு பேர் போகக்கூடிய இருக்கும். என்ன ரெண்டு பேர் போகக்கூடியா இருக்கும்.
ஓ
இதுவும் ரைஸின் லீடர் ஆகுது இல்லாடி லீடர் தானே?
ஓ இதுதான் R100.
R100. இதில் விலை என்ன?
இந்த விலை 669 9,000 வரும்.
ரைட்டு. 3 இயர்ஸ் வாரண்டி இருக்குண்ணே.
ஓ, அது மோட்டருக்கு பேட்டரி எல்லாத்தையும் சேர்த்துனாங்க.
ரைட். டவுன் பேமெண்ட் 70,000 கொடுத்துட்டு இந்த பைக்கை கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ரைஸ் லீடர் பைக் பற்றி நான் ஒரு வீடியோ கிட்ட போட்டு விட அது உங்களுக்கு பூர்ண விளக்கம் தர இல்லை. அது இந்த லிங்கை தரன் மிச்ச பாருங்க. அதை இது பார்த்தீங்கன்னா லீடர்ன்ற பெட்ரோல் பைக் இருக்குண்ணே.
ஓ,
என்ன மாதிரி வேலை செய்யும் பெட்ரோல் இது?
இது லீட்டருக்கு 50 50 கிலோமீட்டர் மட்டும் போகும்.
ரைட் ரைட். என்ன விலை இது?
இது 796 500 ரெடி கேஷுங்க. லீஸுங்கன்னா 169 எடுக்கலாம்.
இது மேடுன்னு என்னது சொல்லுங்க அண்ணா.
இது ஸ்ரீலங்கா.
இது பார்த்தீங்கன்னா என்னென்ன கலரில் வருது? வெள்ளை, சிவப்பு, வேறு கருப்பு.
இதில் சில்வர்லேயே கிடக்கு. இதில்
ரைட் ரைட். சில்வரில் வெள்ளை கலர் வருது. இந்த லீடர் பைக்கை பற்றியும் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். அதில் லிங்கை தரேன், நீங்கள் பாருங்கள்.
இதில் பாருங்க, இன்னொரு ஹோண்டா உண்டு வித்தமாக இ பைக் ஒன்று நிற்கிது. பார்க்க ஒரு லுக் வேறையாக தான் இருக்குது. நம்ம இது வந்து
இது 459 ரெடி கேஷ் தான். இது லீசிங் கொடுக்குறேன். இந்த லைசன்ஸ் இல்லாத இருக்குது.
ஆ ரைட்.
இதுக்கு லைசன்ஸ் தேவையில்லை. இது ஒன்றுக்கும் லைசன்ஸ் தேவையில்லை.
Okay okay
இது ஒருக்கா ஃபுல்லாக நீங்கள் சார்ஜ் பண்ணியிருந்தா 80 கிலோமீட்டர் மட்டும் போகும்.
ஓகே.
2 இயர்ஸ் வாரண்டி ஜப்பான் உண்டா.
சரி சரி. பின்னுக்கு நான் பேட்டரி எடுக்க திரும்ப எடுக்கலாமா அதை?
ஓ, வெட்டி நீங்கள் ரொம்ப எடுக்கலாம். அப்படி வெட்டி நீங்கள் கழட்டி எடுக்கலாம்.
ரைட், எடுத்து போட்டால் பேட்டரி எப்படி தூக்கலாம் கையில்? ஆ ரைட் ரைட். சரி சரி. இது வந்து ரெண்டு பேர் போடலாமே.
ஓ,
ம். இப்படி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய இ பைக்கில் கிடைச்சிருக்கு, ஒரு விலையிலையுமே இருக்குது. சரி, இ பைக் வந்து உங்கள்கிட்ட குறைஞ்ச என்ன விலையில பைக் ஸ்டார்ட் ஆகுது?
பைக்கில் 299 நிற்குது.
எது பைக் அது?
இது
இதுதான் வந்து 250 என்ன?
299, 50 கிலோமீட்டர் போகும். ஒரு நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம்.
ஒரு Full சார்ஜில் 50 கிலோமீட்டர் ஓடும். ரைட் ரைட்
2 வருஷம் வாரண்டியோட இது நிற்குது.
ரைட்டு.
அடுத்தது 399 நிற்கிது. இது ரெண்டு இந்த கலரில் நிற்கிது, பிளாக்கில் நிற்கிது, ப்ளூவில் நிற்கிது, எல்லா கலரில் நிற்கிது.
ரைட். இது 350. இந்த ரைட். இது ரெண்டுமே வந்து 350 என்ன?
399.
இதெல்லாம் வந்து Full சார்ஜ் எவ்வளோ போகும்?
Full சார்ஜில் இது 9 கிலோமீட்டர் போகும்.
Right right right. 2 years warranty இருக்குது.
ஓ,
இதுக்கெல்லாம் லீசிங் இருக்குண்ணே?
இதுக்கு லீசிங் இல்லை.
ஆ ரைட் ரைட்.
என்ன இது லைசன்ஸ் இல்லாத வழியாக நாங்கள் லீசிங்.
அப்போ அந்த அமௌண்ட்டும் குறைத்தானே அப்போ அந்த இது ஓகே. ரைட். இப்போ நாங்கள் இ பைக் பார்த்துட்டோம். குறைஞ்ச விலையில் குறைஞ்ச விலை பார்த்தீங்கன்னா 299லேருந்தே இ பைக் இங்கே இருக்குது. இது வந்து ஒரு Full சார்ஜில் வந்து 80 கிலோமீட்டர் ஓடுமே.
ஓ,
நம்மளால் சார்ஜ் ஆக டைம் ஆகும்.
சார்ஜ் இதுக்கு 3 to 4 hour ஆகும்.
Right right. எத்தனை யூனிட் போகும் சார்ஜ் பண்ண ஒரு நாளில்?
நீங்கள் மாதத்துக்கு உங்களுக்கு எப்படியும் ஒரு 2000 கூட குறைவாக தான் இந்த கரண்ட் பில் வர மாதிரி தான் உங்களுக்கு இது வரும் சார்ஜ்.
ரைட் ரைட். ஓகே. மாதம் 2000 மணி நேரமே லாபம். பெட்ரோலுக்கு நம்மளா பார்த்தோன்னா 7000 ரூபா 6000 ரூபா கிட்ட தேவை கிட்டத்தட்ட. நம்மளால நல்ல லாபம் சொல்லலாம். மாதம் ஒரு 5000 6000 ரூபா மிச்சம் வரும் இந்த இதில். சரி, நாங்கள் இப்போ இ பைக் பார்த்துட்டோம். அப்புறம் பார்த்தீங்க இ சைக்கிள் நிற்கிது, அதில் பார்ப்போம். இப்போ இ சைக்கிளில் வந்து உங்கள்கிட்ட குறைஞ்ச விலைக்கு என்ன இது இருக்குது?
நான் வாரண்டி இல்லாமல் நான் கொடுக்குறோம் இந்த பைக் 169.
இது 169. Right right right.
Warranty இல்லாமல் எடுக்க எடுக்கலாம், வாரண்டியோட எடுக்கண்டா எடுக்கலாம். ஒரு வருஷம் வாரண்டிக்கு 189 கொடுக்குறோம்.
ரைட். இது வந்து எவ்வளோ ஓடும் Full சார்ஜில்?
Full சார்ஜ் 50 கிலோமீட்டர் ஒன்றும் போகும்.
Right right. இந்த சைக்கிள் இதில் எல்லாமே வந்து 169 வாரண்டி இல்லாமல். இதுக்கு வாரண்டி சாரண்டா வாரண்டி தருவீங்களோ? எக்ஸ்ட்ரா காசு அதுக்கு?
அதுக்கு நான் வாரண்டியோடய சைக்கிள் நிற்கிறது, இதே சைக்கிள் தான். நாங்கள் இப்போ 20,000 கூடும் உங்களுக்கு வாரண்டி டிவி வாரண்டி கொடுப்போம் நாங்கள்.
கூட வாரண்டி இடையில கூடும். Right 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 right.
இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து 169, அதாவது பேசிக் மாடல் இ சைக்கிள். இது வந்து ஒரு Full சார்ஜில் எவ்வளோ வரும் ஓடும்?
50 கிலோமீட்டர் மட்டும்.
50 ஓடும். இதுக்கு அடுத்து என்ன நிற்கிது? 169. இது ஓகே, ஸ்டார்டிங் ப்ரைஸ். அடுத்து என்ன விலை கூட இதுக்கு அடுத்தது?
நிற்கிது 296க்கு.
என்ன பிராண்டு?
இது யூகேந்த பிராண்டு, அது யூகே மாடல் இது.
ரைட். ஒரு Full சார்ஜில் வந்து 80 கிலோமீட்டர் ஓடலாம்.
இது 2 வருஷம் கொண்டு கொடுக்குறேன் நான்.
ஆ ரைட். இதுக்கு அடுத்தது
இது 199.
199. இது பார்த்தீங்கன்னா இது 199. இது வந்து ஒரு Full சார்ஜில் 60 கிலோமீட்டர் ஓடும். 1 year warranty, made in Australia. Australia cycle. நல்லா ஒரு நீட்டு சீட் கொடுத்துருக்காங்க,
இது சும்மா நீங்கள் வீட்டு சும்மா வாய் இந்த வெளிநாடு ஆட்கள் அப்படி ஆக்கள் ஓட்டுறதுக்கு.
நல்லா இருக்கு. இதுக்கு அடுத்தது
இதில் அப்படியே நிற்கிது.
அது நின்று போகிற மாதிரி.
ரெண்டு போகிற மாதிரி வந்து இது இருந்து போடலாம், ரெண்டும் போடலாம்.
ஆ ஆ ஆ
நீங்கள் இது 296 வரும், 2 வருஷம் வண்டி வரும்.
Right right.
இந்த பாட்டு கட்டு கொண்டு போகிற மாதிரி ப்ளூடூத் எல்லாம் இருக்குது இதில்.
ஆ ஆ ஆ கனெக்ட் பண்ணி பாட்டு.
பாட்டு கண்டு.
Okay okay.